காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ஒரு புதிய செய்தி. நமக்கெல்லாம் பெரியவரை நினைக்கும் பொழுது காஞ்சிபுரம் நினைவுக்கு வரும். ஏன்னா காஞ்சி பெரியவர் அப்படின்னு தான் நாம் அவரை சொல்றோம். காஞ்சிபுரத்தில் தான் இன்னைக்கு அந்த காமகோடி பீடம் அப்படிங்கிற அந்த மடம் அமைந்திருக்கிறது. ஒரு காலத்தில் கும்பகோணத்தில் இருந்தது. அங்கிருந்து தலைமையிடமாக காஞ்சிக்கு அது வந்திருக்கிறது. காஞ்சி காமாட்சி அம்மன் அந்த காஞ்சி காமகோடி பீடத்துக்கு உரிய தெய்வம். இன்றைக்கும் மடத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் காமாட்சி அம்மனுடைய ஆலயமும் இருக்கிறது. இந்த காஞ்சி இருக்கிறதே, இந்த காஞ்சியை பற்றி குறிப்பிடும் பொழுது இன்னொரு செய்தி. ஒரு காஞ்சி அல்ல, இன்னொரு காஞ்சிபுரமும் இருக்கிறது. அதற்கு பெயர் என்ன தெரியுமா? பெரும் காஞ்சி. ரெண்டு காஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. இந்த பெரும் காஞ்சி அப்படிங்கிற ஊர் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலேயே வாலாஜா அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு, வாலாஜா பேட்டை. அந்த வாலாஜா பேட்டைக்கு அடுத்து பெருங்காஞ்சி இருக்கு. 1971 பெரியவர் இந்த பெருங்காஞ்சியில தங்கினார். எல்லாருக்கும் தரிசனமும் கொடுத்தார். இந்த ஊருக்கு பக்கத்தில் தான் தமிழறிஞர் மு. வரதராசனார் அவருடைய வேலம் அப்படிங்கிற ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் மூவா அவர்கள் பிறந்தார். இது சும்மா ஒரு குறிப்புக்காக சொன்னேன். பொதுவாக காஞ்சிபுரத்தை பற்றி சொல்லும் பொழுது காஞ்சியில எல்லா ஸ்தலங்களுக்கும் கோயில் இருக்கு. அதாவது சிவபெருமானுக்கு, அம்பாளுக்கு, முருகனுக்கு, பெருமாளுக்கு, பிள்ளையாருக்கு, அவ்வளவு ஏன் சித்திரகுப்தனுக்கு எல்லாருக்கும் கோயில் இருக்கு. பிற மதம் சார்ந்த சமணர்களுக்கு கோயில் இருக்கு. கிறிஸ்துவர்களுக்கு சர்ச் இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு மசூதி இருக்கு. காஞ்சி நகரேஷு காஞ்சி அப்படின்னு சொல்லுவார்கள். நகரம்னா காஞ்சி மாதிரி இருக்கணும்னு. அந்த காலத்துல பெரும் நகரமாக விளங்கியது. பல்கலைக்கழகம் இருந்தது. பெரும் படிப்பு படித்தவர்கள் இருந்தார்கள், பண்டிதர்கள் இருந்தார்கள். பல்லவ சாம்ராஜ்யம் கொடிகட்டி பறந்தது. பெரிய வரலாறு காஞ்சிபுரத்துக்கு உண்டு.
அமரர் கல்கியினுடைய சிவகாமியின் சபதம் படித்தவர்களுக்கு காஞ்சிபுரம் அது சார்ந்த பகுதிகள், அந்த காஞ்சிபுரத்தை தொட்டதுதான் மகாபலிபுரம். இதெல்லாமே நம்ம மனசுக்குள்ள வந்து ஒட்டிக்கொள்ளும். இந்த கோவில் 108 திவ்ய கஷேத்திரங்களில் ஒன்றான பெருமாளுக்கு உகந்த கோயிலும் அங்கே இருக்கு. இதுல இன்னொன்று என்னன்னா, அந்த 108 திருப்பதியில் ஒன்றான சோழங்கிபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கதான் நரசிம்மர் வடிவத்துல கோயில் கொண்டிருக்கிறார். இதுவும் இந்த பெருங்காஞ்சி அப்படிங்கிற ஊர் இருக்குல்லையா, இதுக்கு பக்கத்துல தான் உள்ளது. இந்த சோழங்கிபுரம் இருக்க, இந்த சோழங்கிபுரத்தை சுற்றி மட்டும் 108 தீர்த்தங்கள். இந்த 108 தீர்த்தங்கள்ல பெருங்காஞ்சியில் இருக்கக்கூடிய அகஸ்திய தீர்த்தம் அப்படிங்கிறதும் ஒன்று. அகஸ்தியர் பூஜித்து அந்த இடத்துல ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அவர் பூஜித்த காரணத்தினாலே, அவர் பிரதிஷ்டை செய்த காரணத்தினாலே அந்த லிங்கத்துக்கு அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு பேரு. இந்த ஊருக்கு ஏன் பெருங்காஞ்சின்னு பேர் வந்தது? இப்ப அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. பெரியவர் வந்து என்ன பண்றார், காஞ்சிபுரம்னு ஒண்ணு இருக்கு, அந்த காஞ்சிபுரத்தை விட பெருசு இது அப்படின்ற அர்த்தத்தில் பெரும் காஞ்சின்னு ஒருத்தர் இந்த ஊருக்கு பேர் வச்சிருக்கா. அதை யாரும் ஆட்சேபிக்கல. ஒரு பெரிய பல்லவ சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகராக விளங்கின ஊரே இருக்கும் பொழுது இதுக்கு போய் பெருங்காஞ்சின்னு வைக்கிறதா, சிறு காஞ்சின்னு வை அல்லது இளைய காஞ்சின்னு வை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆனா பெரும் காஞ்சி அப்படின்னா பெரியவர் என்ன பண்றார், தன்னை வந்து சந்திச்ச ஒருத்தர்கிட்ட அது ஏன்டா பெருங்காஞ்சின்னு பேர் வந்தது அப்படின்னு கேட்கிறார். யாருக்கும் பதில் தெரியல. யார் சொல்றா பார்க்கலான்னு விட்டுட்டார். இந்த இடத்துல மகேந்திரவாடி உமாசங்கரன் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்கார். அவர் வந்து பெரியவருடைய அத்தியந்த பக்தர், இப்பவும் இருக்கிறார். என்னோட அவ்வப்பொழுது தொலைபேசியில பேசுவார், என்னுடைய இந்த நிகழ்ச்சி பற்றி விமர்சனம் செய்வார், சிறப்பாக இருப்பதை சிறப்பா அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் இந்தந்த விஷயங்களெல்லாம் நீங்க சொல்லலாமே அப்படின்னுவார். குறிப்பாக சென்னையில இருக்கக்கூடிய சில ஸ்தலங்களை பற்றி சொல்லி அங்கெல்லாம் யாரும் போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்தலங்களை பற்றியெல்லாம் சொல்லி உங்க நிகழ்ச்சியில் இதை பற்றி சொல்லுங்க, அந்த இடத்துக்கெல்லாம் ஜனங்க போகட்டும், எங்கெங்கேயோ போறா, இங்க இருந்துட்டு எங்கெங்கேயோ போறா, நீங்க அந்த ஸ்தலங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவொற்றியூரை பற்றி சொல்லுவார். திருவொற்றியூர்ல சங்கர மடம் தொடர்பான பல இடங்கள் இருக்கிறது, அவைகளை பற்றி சொல்லுவார். ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப அக்கறை உள்ள ஒரு மனிதர், நம்ம சம்பிரதாயங்கள்ல ரொம்ப நம்பிக்கை உள்ளவர். அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவார். சமீபத்தில் ஒரு உடல் நலம் குன்றி பெரியவா கருணையில் திரும்ப மீண்டு எழுந்துட்டார். அதை ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட பகிர்ந்துட்டார். முதுமைக்கே உண்டான விஷயம், சில நேரத்தில் ஹார்ட் தொந்தரவு பண்ணும். பெரியவாளை நினைக்கும் பொழுது அந்த வேதனை கடந்து விடும். அப்படிப்பட்ட அந்த உமாசங்கரன் அன்னைக்கு அங்கே இருக்கார். அவர் சொல்றார், நான் என்ன நினைக்கிறேன்னா, காஞ்சியில வந்து கருட சேவை ரொம்ப பிரபலம். சோழங்கிபுரத்துல தொட்டாச்சாரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரம பக்தர் இருந்தார். அவர் வந்து இந்த கருட சேவைக்காக சோழங்கிபுரத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு தவறாம போயிடுவார். ஒரு முறை காஞ்சியில கருட சேவை நடக்கும்போது இவரால் போக முடியல, உடம்புக்கு முடியல. ஆனா காஞ்சியில ஐயோ கருட சேவை பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசு வந்து அதையே நினைத்து கொண்டிருக்கிறது. உடனே தன் பக்தன் ஒருவன் தரிசிக்க முடியலையேன்னு ரொம்ப தவிக்கிறானே அப்படிங்கிறதுக்காக சோழங்கிபுரத்திலேயே பெருமாள் இருக்காரே, அவர் வந்து அந்த தொட்டாச்சாரியாருக்கு காட்சி தந்தார். காஞ்சியை விட்டுட்டு வந்து காட்சி தந்த இடம்தானே பெருசா இருக்க முடியும், அதனால பெரும் காஞ்சி அப்படின்னு அதை சொல்றாளோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். இன்றும் அந்த இடத்துல இன்னைக்கும் அந்த ஊர்ல தொட்டாச்சாரியார் சேவை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது அப்படின்னு ஒரு புது தகவலையும் சொல்றார். பெரியவர் இப்படி ஒரு கேள்வி கேட்க போக உமாச்சந்திரன் மூலமாக இப்படி ஒரு பதில் வெளியிலே வர எல்லோருக்கும் இது தெரிய வந்தது. இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, காஞ்சிபுரத்தம் அது எவ்வளோ பெரிய ஊர், பெரிய காஞ்சி. கடவுள் ஒரு பக்தன் நிமித்தம் பறந்து வருவான், காட்சி தருவான் அப்படிங்கிறது. எப்பொழுதுமே கருணை தான் ரொம்ப பெருசு அப்படிங்கிறது. இப்படி இந்த பெரும் காஞ்சி அப்படிங்கிற ஒரு சொல்லை வைத்து கொண்டு நம்ம எவ்வளோ தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஒரு கேள்வி, பெரியவர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி நமக்கு எத்தனை விஷயங்களை தெரிய வைக்கிறது இல்லையா? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உறையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.